அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி என்பவர்களுக்கு குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகெங்கிலும் உள்ள மீன ராசி அன்பர்கள் இந்த வருஷம் உங்கள் ராசியில் ஜென்ம ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பனிரெண்டாவது வீட்டிலே விரயச்சனியாக சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு இந்த வருடம் எதிர் அணியைச் சேர்ந்த சுக்கராச்சாரியார் வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறார். நேர் ஏழாம் வீட்டிலே களத்திர ஸ்தானத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நான்கு வருடகரங்களை வைத்து மீனராசி என்பவர்களுக்கு பொது பலனாக குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மீன ராசியின் அதிபதி குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். எதிரணி சுக்கராச்சாரியார் வீட்டில் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலும் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலும் மூன்று நட்சத்திரங்களில் ஓராண்டு காலம் பயணம் செய்வார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரமடையாமல், நேசமடையாமல், அஸ்தங்கமடையாமல் நல்ல ஸ்தான பலம் பெற்று சிறப்பாக குரு பகவான் இருந்தார் என்றால் உங்கள் ராசிக்கு கோச்சாரத்தில் எந்த இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்தாலும் குருவால் பெரிய அளவு பாதகங்கள் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டு இருந்தார் என்றால் கோச்சாரத்தில் தொழிற்ஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய முயற்சிகள் இந்த ஓராண்டு காலம் தொழில் சார்ந்ததாக இருக்கும், வேலை சார்ந்ததாக இருக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் நாம் வந்து ஒரு தொழில் தொடங்கலாம், நல்ல வேலைக்கு போய் சேரலாம் அப்படின்னு அதிக முயற்சி செய்வீங்க. கோச்சாரத்திலே இரண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினோராம் வீடுகளில் குருபகவான் வரும்போது மட்டும்தான் குரு பலன் உண்டு. மறைவு ஸ்தானங்களில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது குரு பலன் குறைவு. தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீங்கள் வந்து முயற்சி செய்யும்போது ஒரு தடவைக்கு பல தடவை கடினமாக முயற்சி செய்யணும். ஒரு கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றங்களும் உண்டு.
குருபகவான் முதல் நான்கு மாத காலம் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முதல் நான்கு மாத காலம் குருபகவான் மூன்றாவது வீட்டிலே சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலைக்கு வாய்ப்பு உண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், இடமாற்றங்களும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் வந்து சில நெருக்கடிகளும் இந்த வருடம் சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கோச்சாரத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் ஏழரை நாட்டு சனியில் பாதச்சனியாக விரய சனியாக சஞ்சாரம் செய்கிறார். ஏற்கனவே மீனராசி என்பவர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக கடன் மேல் கடன் ஏறிக்கொண்டே போகுது. வட்டி மேல் வட்டி கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அதிகமான விரயம், எதுக்கு செலவாகுது, எங்கே போகுதுன்னே தெரில. பணம் வர வழி போகிறதும் அதே வழியில் போயிட்டுருக்குது. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, சண்டை கட்டி பிரிந்தவர்கள், பக்கமாக திருமணம் ஆனவர்கள் நீயும் வேணாம் நானும் வேணான்னு முழுசாக பிரிஞ்சவர்களும் நிறைய பேர் உண்டு. திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வயசு தான் ஏறினுச்ச ஒழிய திருமணம் நடந்தபாடு இல்லை. இரண்டாம் வீட்டில் குரு அமர்ந்தும் மீனராசி அன்பர்கள் எதிர்பார்த்த மாதிரி குரு பலன் கை கொடுக்கவில்லை. ஜென்ம ராசியில் ராகு. குரோதி வருஷம் முழுவதும் ஜென்ம ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு மனிதனுக்கு எவ்வளவோ ஆசை, அதை ஆனால் நிறைவேற்றி கொள்வதற்கு இந்த ராகு பகவான் தடைப்படுத்துவார். மன அழுத்தம், மன வேதனையை கொடுப்பார். நாம் நினைச்சது ஒன்று, அங்கே நடப்பது ஒன்றாகத்தான் எதிர்வரக்கூடிய குரோதி வருஷம் மீன ராசி என்பதற்கு கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. ராசிக்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு மூன்றாவது வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். தைரியம் வீரியம் குறையும். நீங்கள் வந்து தைரியமாக எந்த ஒரு முடிவையும் சரிப்போ நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியம் இல்லாமல் கொஞ்சம் பயந்து கொஞ்சம் நீங்களே சில காரியங்களை தடுத்து விடுவீர்கள். மூன்றாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மூன்றாம் தரப்பட்ட நபர்களால் ஆசை வார்த்தை கூறி இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்னு உங்கள் பணங்களை அபகரித்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் தரப்பட்ட நபர்களால் உங்களுக்கு தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கோச்சாரத்திலே குருபகவான் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது எடுத்த காரியங்கள் தடையாகும். எடுத்த உடனே வெற்றி பெற முடியாது.
சில நஷ்டங்கள் பட்டு தான் வெற்றி அடைய முடியும். தொழிற்ஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தொழில் வேலையில் மற்றவர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து விடாமல் மீனராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றிலே குரு அமர்ந்து மூன்று வீடுகளை பாரி செய்யும்போது அந்த மூன்று வீடுகள் வழி நன்மை உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். ஞானக்காரகன் கேது கலத்தரஸ்தானத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது கம்யூனிகேஷன் தொடர்பு, நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம் எப்படி பார்த்தாலும் விரோதங்கள் வந்து சேர்ந்துவிடும். கணவன் மனைவிக்குள் நீங்கள் நன்றாக இருந்தாலும் நீங்கள் உண்மையை சொன்னாலும் அவர்களுக்குள் இது சந்தேக புத்தி அதிகரிக்கும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் குருபகவான் வந்து கேதுவை பாரி செய்யும்போது உங்கள் கணவர் உங்கள் மனைவி அவர் வந்து கோயில் குளம் அவர்கள் விருப்பம் போல் செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதற்கு நீங்கள் தடை போடாதீர்கள். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஓரளவு அந்நிய வன்னியம் திருப்தியான மனநிலையில் சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்பு உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஒன்பதாம் வீட்டின் மேல் விழுகிறது. பாக்கியஸ்தானத்தில் குருபகவான் பார்வை விழும்போது பெற்றோர்கள் ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து தந்தையிடம் கோச்சிக்காதீங்க, சண்டை போடாதீங்க. பெற்றோர்களிடம் கோய்த்து கொள்ளாமல் சண்டை போடாமல் மீனராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை பதினோராம் இடமான லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உபஜயஸ்தானம் பலமாக இருக்கிறது. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகள் வழி நன்மை உண்டு. தம்பி தங்கை அண்ணன் அக்கா அவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த குரோதி வருஷம் மீனராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் நடக்கும். உங்களுக்கு குருபலன் இல்லை. மீனராசிக்கு குருபலன் இல்லாத போது இந்த வருடம் திருமண காரியங்களில் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி அடைவது குறைவு. திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் கடினமாக முயற்சி செய்தாலும் உங்களுக்கு குருபலன் இல்லாத போது வரக்கூடிய வரனுக்கு குருபலன் இருந்துச்சுன்னா ஜாதகத்தை நன்றாக நல்ல ஜோதிடரிடம் காமித்து பார்த்து திருமணம் செய்வது நல்லது. ஏன்னா விரயத்திலே சனி, ஜென்ம ராசியில் ராகு, ஏழாம் வீட்டில் கேது அமர்ந்திருக்கும் பொழுது திருமண விஷயங்களில் ஏமாற்றங்களை ஏற்படுத்திவிடும். கல்யாணம் ஆன அன்றே பிரிந்தவர்களை காண முடிகிறது. கல்யாணம் பண்ணி இரண்டு மாதம் மூன்று மாதம் பத்து நாளில் பிரிந்தவர்களை காண முடிகிறது. கல்யாணம் பண்ணும்போது மீனராசி அன்பர்கள் ஜாதகத்தை நன்கு பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது நல்லது.
விரயத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மீனராசி இளைஞர்களுக்கு வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் அமையும். முயற்சி செய்யலாம். வெளிநாட்டில் போய் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை செய்துவிட்டு வரலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் உண்டு. சனி பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்து மூன்றாம் பார்வையால் குடும்பத்தை பார்வை செய்கிறார். யாரிடமும் போட்டி போடாதீங்க, யாரையும் பொறாமப்படாதீங்க, யாரையும் சந்தேகப்படாதீங்க. சனி பகவான் வந்து இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது நீங்களாக ஒன்று நினச்சிக்குவீங்க, நீங்களாக வந்து மற்றவர்களை சந்தேகப்படுவீங்க, மற்றவர்களை பொறாமப்படுவீங்க, மற்றவரிடம் போட்டி போடுவீங்க. இந்த மாதிரியான குணாதிசயங்களை மீனராசி அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது. ஜென்ம ராசியிலே ரேவதி நட்சத்திரம் மூன்று நான்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தில் ராகு பகவான் வரும்போது மீனராசி அன்பர்கள் எதையுமே உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். பேராசைப்படும்போது பெரிய நஷ்டத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் உச்சம் அடைவார். அங்கே வந்து ராகு பகவான் வரும்போது உங்களுக்கு வந்து அதிக உணர்ச்சி வசப்பட்டு உங்களுடைய ஆசைகளை தூண்டி பெரும்பணத்தை இழக்க வைப்பார். உங்கள் வாழ்க்கையை கெடுக்க வைப்பார். தீராத கஷ்டங்களுக்கு கொண்டு வந்து விட்டு விடுவார். மீனராசி என்பர்கள் எதிலும் கவனமாக இருக்கணும். ஜென்மத்திலே கருநாக பாம்பு வரும்போது கல கல கலகலன்னு சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னா இந்த கருநாக பாம்பு விடாது. நீங்கள் வந்து மற்றவர்களை கோவப்படுத்தாதீங்க, ஆத்திரப்படுத்தாதீங்க, மற்றவர்களை பயமுறுத்தாதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தால் குரோதி வருஷம் மீனராசி என்பர்கள் நீங்கள் நினைத்த மாதிரி ஓரளவு சமாளித்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.